பையன் அப்படிங்குது ஒரு நல்லதுக்கு எடுத்து கூட பார்க்க மாட்டேங்குது.
டேய்,
நான் தள்ளுவேம்மா, நான் தள்ளுவேன்.
பொக்கா தங்கச்சி பண்ண மாட்டேன். மேட்சி போடா போடா.
மன்னார் பார்த்து நின்று போய் தலைவன் தானே, உங்க பொண்டாடி தானே, தலைவன் தானே.
நீங்க போங்க, நான் டேய்,
நான் தள்ளுற வேடி பார்த்துங்கிறேன். நீ வீட்டு வீட்டுக்காரா நீ வாங்க.
ஏண்டா
ஸ்ரீ கந்தகுரு மேடை நாடகம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராத்திரி மணி டொக்குன்னு தட்டுங்க. ஓகே.
அரசாங்கம் கோயில்கள் பாடு கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் அலைகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்றில் மிதக்கும் அலைகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள்
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும் அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும்
அன்னை மரமே என் கோவில், அவளை என்றும் என் தெய்வம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
ஆ ஆ லலலா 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 லலலா.
வணக்கம். தட்டனை தூரம் மலர்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூரம் அறிவு. பூமியின் மணலை ஆழமாக தோண்ட தோண்ட எவ்வளவு நீர் சுரக்குமோ அது போன்று ஒரு மனிதன் படிக்க படிக்க அறிவு வளர்ந்து ஆற்றல் பெருகும். இதை அறிந்து கொண்ட நான் மங்களபுரி நாட்டில் விஜயசேகரன் என்ற பெயர் நல்ல முறையிலே ஆட்சி செய்து வருகின்றேன். இருந்தாலும் எனக்கோ சிறிய வயதிலே திருமணம் நடந்தது. எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் ஒரு மகள் பிறந்தாள். அந்த மகளுக்கு பத்மாவதி என்று பெயர் சூட்டினேன். என்னுடைய மனைவி இறந்து விட்டாள். என்ன செய்வது? என்னுடைய மகளை நல்ல முறையிலே வளர்க்க வேண்டும் என்பதற்காக இரண்டாம் தரமாக வசந்தா என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து வந்தேன். ஆனால் அவளோ தினம் தினம் என்னுடைய மகளை கொடுமை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையிலும் அவளிடத்தில் ஒப்படைத்து விட்டு காட்டிற்கு வந்தேன். வேட்டையாடினேன். இப்பொழுது நாட்டிற்கு செல்ல வேண்டும். அழகு பாப்பா,
எஜமா, எஜமா வணக்கம். எஜமா வணக்கம். உட்காருங்க.
நலமோடு இருக்க ஏன் காலதாமதமா வர?
ஐயா நான் தேவசு குத்துட்டு வரேன் ஐயா, தேவசு குத்துட்டு வரேன்.
என்ன சொல்ற?
எப்படி கேட்டா எங்க அம்மாவுக்கு ரெட்டை பிரிவி, நாங்க ரெண்டு குழந்தைங்க ஒரே நேரத்தான் பிறந்தோம், ஒற்றுமையாக தான் வளர்ந்தோம், ஒற்றுமையாக தான் எங்க அம்மாவுக்கு பால் கொடுப்பாங்க.
ரெட்ட பிறவி. விடு விடு விடு. சரி, வளர்ந்த. ம்.
ஆனா எங்க அண்ணன் ஒரு வஞ்சனக்காரன்.
வஞ்சனக்காரன் என்ன பண்ணா?
அவன் என்ன பண்ண தெரியுமா? அவன் பாலை குடிச்சிடுவான், என்ன தள்ளி விட்டு என் பாலை குடிச்சிடுவான்.
ம்.
இது வஞ்சனை தானே ஐயா?
ஆமா.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழு கொழுனுக்கிறான்.
ம். சரி.
நான் அரை பால் குடிச்சனே, நான் பக்கியா போட்டேன் ஐயா, பக்கியா போட்டேன்.
ம். அதுக்காக ம்.
நானும் எங்க அண்ணனும் இந்த தெருவில் நடந்து போனோம்னு இந்த ஜனங்கெல்லாம் எங்க அண்ணனை பத்தி பெருமையா கூப்பிடுறாங்க.
எப்படி கூப்பிடுறாங்க?
வாடா குண்டா, வாடா குண்டா, வாடா குண்டான்றாங்க.
சரி.
அந்த தெருவுல குடு குடுன்னு ஓடியாடுறான்.
ம்.
ஆனா இதே ஜனங்க என்ன ரொம்ப கேவலமா கூப்பிடுறாங்க.
ம். எப்படி கூப்பிடுறாங்க?
அட சப்ப, அட பீக, அட கருவாடு, அட ஓலை வேலை, அட வாழ்த்துப்பு, அட லதுரு, புட்பாலு.
டேய், எங்க இது ஃபுட்பாலு?
இல்ல அப்படி கேவலமா பேசுறாங்க.
அப்படி கூப்பிடுறாங்க.
ஒன்றரை பால் குடிச்சானே ஆள் நல்லா கொழு கொழுனுக்கிறானே, அரை பால் குடிச்சனே நான் பக்கியா போட்டேனே, அவனை போர்த்தல்ட்டா அப்படி ஒரு எண்ணம் வந்தது.
ம். சரி. ம். அப்படி ஒரு எண்ணம் உனக்கு. சரி.
எங்க அப்பா கைடி கொஞ்சம் பூச்சி பவுடர் வாங்கி வந்து வச்சுட்டார்.
ம்.
அதுல ஒரு பொடி அள்ளேன், தண்ணி விட்டு கட்டியா பேசிக்கினேன்.
ம். சரி.
எங்க அம்மா பால் கொடுக்குறாங்களே அங்க போய் தட்டுறது கம்முன்னு படுத்துக்கினேன்.
ஆ.
ஐயா போய் தெரிஞ்சு போச்சு.
அடப்பாவி. ம்.
என் கூட ஜனங்க ஓன்னு அழுகுறாங்க.
சரி.
நான் எழுந்து பார்த்தேன், அடடே நான் பண்ண மேலுக்கு போட்டான், இனி பாலுக்கு பிரச்சனை சொல்லிட்டு நான் எழுந்து ஜனத்தை நீங்கின்னு போய் பார்த்தா எங்க அப்பன் சேர்த்து போட்டுக்கிறான்.
ம். ம். பார்த்தா ஏன் என்னாச்சு?
எங்க அண்ணன் குடிக்க வேண்டிய பாலை அவன் குடிச்சிட்டு இருக்கிறான். தினந்தோறும் குடிக்கிறான்.
அடச்சே, சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல?
அடியேட மன்னிக்கணும் ஐயா, விடுங்க.
சரி, போகட்டு விடு. நீ ஒரு விளையாட்டு பிள்ளை.
சரி ஐயா.
இருந்தாலும் நாம காட்டிற்கு வந்து 4 மாதங்கள் ஆகிவிட்டது.
ஐயா ஆமாங்க.
வேட்டையாடி விட்டோம்.
ஆ ம் என் பொண்டாட்டி கசத்திரோட பார்த்தே ஆகணும் ஐயா.
இப்பொழுது நாட்டிற்கு செல்ல வேண்டும். என்னுடைய மனைவி வசந்தராவை பார்க்கணும். உன்னுடைய மனைவி அப்படியா?
அம்மா கிட்ட தான் வேலை செய்யறாங்க. ஆமா சரி வாங்க அம்மா.
புறப்பட்டு வா போகலாம்.
தாயில்லாமல் நான் இல்லை, நானே எவரும் பிறந்ததில்லை. எனக்கு ஒரு தாய் இருக்கின்றான் என்றும் என்னை காத்து நின்றான். தாயில்லாமல் நான் இல்லை. மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். மேக வீதியில் நடப்பார், உயிர் மூச்சினிலே கலந்திருப்பார். மனமனம் தருவான், மன்னன் தரும் மங்கள வாழ்வுக்கு துணை இருப்பார். அந்த தாயில்லாமல் நான் இல்லை. ஆதி அந்தமும் அவள்தான், யாழும் தெய்வமும் அவள்தான். ஆதி அந்தமும் அவள்தான், யாழும் தெய்வமும் அவள்தான். அன்பு வைப்பார், ஆற்றலை கொடுப்பார். அன்பு வைப்பார், ஆற்றலை கொடுப்பார். அவள்தான் அன்னை மகாசக்தி. அந்த தாயில்லா.
நான் இல்லை. இந்த நாட்டிலே என் தாய் தனியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எஜமான் இன்னைக்கு வருகிறார். அவர் எதில் வருகிறார், குதிரை வருகிறார், குதிரை வண்டியில் வருகிறார் தெரியவில்லை. அம்மா எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சாப்பாடெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிரியாணி என்ன, குசுகாய் என்ன, எல்லாத்தையும் வெரைட்டியா.
டேய், ஆமா, என்ன இது தன்னந்தனிமையில பேசு?
ஒன்னும் இல்லைங்க. அம்மா உன் மேல பயங்கர கோபத்தில் இருக்கிறாங்க.
என் மேல கோவத்துல இப்ப பாரு.
ஆனா தான் கூப்பிடு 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 கூப்பிடு.
ஏய் கண்ணே வசந்தரா, டேய், அவ என்னுடைய மனைவி.
ஏ வாடி வெளியா. சாரி சாரி, என் பொண்டாட்டி சேர்ந்து கூப்பிட்டு. சரி விடு, யார் பொண்டாட்டி இருந்தா கூப்பிடு
ஆமா, என்னுடைய மனைவி வரப்போறா.
கூப்பிடுங்க. அது வந்துட்டாங்க.
வரலா?
அம்மா கூப்பிடுங்க, நான் பார்க்கணும்.
சரி. ஏ கண்ணே வசந்தரா, வாடி.
அம்மா வந்துட்டாங்க பாரு, புன்னகையோடு வருகிறார்கள். அம்மா
அவதான் வீட்டுக்காரமா அம்மா சூப்பரா இருக்குமா.
புன்னகையோடு வருகிறார்கள். நடைய
ஐயோ ஐயோ தலை சுத்துக்கிறது
உங்களுக்கு வேலை இல்லை, நீங்க போலாம்.
எனக்கு தெரியுமா?
என்ன தெரியும்?
எப்பவுமே வேலை இருக்காது. மழை வேற பெய்யுது. ஒன்றும் என்ன வேற வேற. அம்மா புறா தெரியுது வெளியே, புறா தெரியுது, ரெண்டு பக்கம் தெரியுது,
வாங்க வாங்க.
டேய்
புறா தெரியுது.
பையன் அப்படி இருக்குது. ஒரு நாள் கடுத்து கூட பார்க்க மாட்டேங்குது.
டேய்,
நான் தள்ளுவேம்மா, நான் தள்ளுவேன்.
உக்கா தங்கச்சி தான் பண்ண மாட்டேன். ஏச்சி போடா போடா.
மன்னார் பார்த்து நின்று நீ போய் தள்ள தானே. உங்க பொண்டாட்டி தானே, தலை தானே.
நீங்க போ, நான் டேய்,
நான் தள்ளுற வேறி பார்த்துங்கிறேன். நீ வீட்டு வீட்டுக்காரா நீ போங்க.
ஏண்டா குழந்தை மாதிரி போயிட்டு வா.
ஆ
நான் எப்படிக்கிறேன்?
மீனா மாறி
போடா அப்படி
டேய் டேய்
ஐஸ் வைக்கிறான்.
எதுவே காசு முடிச்சுட்டேன்.
கண்ணே வசந்தரா, வசந்தரா, ஏன் என்ன பார்க்க மாட்டியா? நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் உள்ளாய் மாறியது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
கனிமொழி தன்மேல் என்னடி கோபம் கடலாய் காய்கிறது. உந்தன் கண்களை கண்டேன் என்னடி கோபம் அணையாய் பாய்கிறது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
முழங்கும் முந்தானை பொன்னாடை சிரிக்கும் மத்தாடை கொடிகை தன்னை படை கொண்டு வந்து செல்வதும் நேரடியா. மணவரை மீது இருப்பவன் நான் தானே, என்னை ஒரு முறை பார்த்து ஓரம் வந்தாலே சிரிப்பவன் நீதானே.
யார் நீயா? எம்மா கல்யாணம் எப்படி தாலி அறுத்துட்டேன்.
நிலவுக்கு என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
கண்ணே வசந்தரா, ஏன் என் மீது என்ன கோபமா?
என்ன பின்ன என்ன பின்ன ஒரு வீட்டுக்காரர் போனா போன வந்தா வந்து இடம் போய் 4 மாசம் ஆச்சு. ஒரு பொண்டாட்டி என்ன பண்றையே? மோசமானவன் நான். ஆம்படி எல்லாத்துக்கும் ஏகத்தலை பண்றாங்கடா. டே நீங்க சரியா இருந்தா தானே எல்லாம் சரி.
யார டேன்றா?
இந்த ஊர்ல குறையே கிடையாது.
யார டேன்றா?
போ போடு மாமா.
மாமான்னு
உங்களுக்கு நடா போனா போன வந்தா வந்த இடம் போய் 4 மாசம் ஆச்சு. ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற ஏது பண்றா? 4 மாசமா மாறி அதோட கிடக்குறேன் நான். அப்படி
யார?
கேக்குறது இல்ல. கேட்கலனா கூட ஒரு நாளைக்காச்சும் வந்து பேசுறது இல்ல. என்னடா ஐயோ ஐயோன்றான். என்னடா
டேய் வசந்தரா, நானா வந்துட்டேன் இல்ல, இனி உன்னை விட்டு போக மாட்டேன், நிஜமா போக மாட்டேன்.
மாமா? நிஜமா எனக்கு சாப்பாடு இல்லாம கூட இருந்துருவாங்க.
ஐயோ
நீ இல்லாம ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன். நடிப்புன்றான் பாரு. என்னங்க ஐயோ யார் வாய்க்கு யார் இது? என்ன பாப்பா, என்ன பாப்பா உங்க ஊர்ல இருக்கிறவங்களாம் இப்படி சொல்றாங்க? வாய பாருன்னு. ஏங்க கீழே உட்காருங்க நீங்க. அப்படியே முறைச்சு கிடக்குற ஒரு ஆம்பளை முன்னாடி சண்டை உட்காரு. அப்பயே கரெக்ட் பண்ண வேணான்றாரு அவரு. யாரு என்னடி பாப்பா, எத்தனை பேருக்கு தான் நான் சித்தி ஆவறது? உங்க அப்பா எங்கிறாரு? கேட்டேன்னு சொல்லு. தொடப்ப கட்ட வரும் அங்க. இங்க வாடா, நீ என்னடா லூஸ் மாதிரி பேசி கிடக்குறாங்க மாமா.
யாரு மாமா?
என்ன
ஏய்,
போனா போன இடமா இருக்கிறீங்க. என்னதான் பெண்ணா பிறந்தவங்களுக்கு பொன் பொருள் மேல ஆசை இருக்கும் பொம்பளைங்களுக்கு. ஆனா அதெல்லாம் விட ஒரு கணவர் கூட இருக்கிற சந்தோஷமே வேறங்க. அதுல இருக்கும் ஒரு சக்கரை பொங்கலாட்டம். ஐயோ கடவுளே.
உனக்கு 24 மணி நேரம் இருக்கும்.
அமைதியார் ராணா, நான் ஏடாகுடமான ஒரு பீஸ் பிடிங்கிடுவேன் நானு. ஒரு லிமிட் வரைக்கும் தான் இருப்பேன். ஏன்னா ஆம்பளை முன்னாடி பேசும்போது அங்க நான் குறுக்கும். Silence, what is this? இப்படி வாடா, நீ ஒரு பக்கம் நின்னு கிடக்குற.
ஏய் வாடாவா?
ஐயா
ஏய் கட்டிய கணவா
சொல்லுங்க மாமா. நீங்க மாமா
கண்ணே வசந்தரா, நாம் இருவரும் இப்ப சந்தோஷமா இருக்கணும்.
என்னை விட்டு போக மாட்டேன்னு ஒரு சத்தியம் பண்றிய எடுத்தோன்னு சந்தோஷம்.
ஏற்கனவே சொல்லிட்டு இல்ல, உன்னை விட்டு போக மாட்டேன், இதுவே சத்தியம். கண்ணே வசந்தரா, உன்னை பார்க்கும் பொழுது என்னுடைய மனம் எப்படி தெரியுமா இருக்கின்றது?
என்னங்கள் எப்படி இருக்குது?
பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் தெரிகிறது.
ஏன் லூஸ் அண்ணான்னு பாத்துன்னு இருக்கிறதுக்கு என்னங்க ஒரு கவிதை எடுத்து விடக்கூடாது?
ஐயோ அழகு, அழகு தேவதை.
நான் சொல்லட்டுமா போனு? இதயத்தில் நீங்கள் இருந்தா உங்களை மறந்துட்டு இருப்பேங்க. இது என்னடி இதெல்லாம்? இதயத்தில் நீங்கள் இருந்தால் உங்களை மறந்திருப்பேன். இதயமே நீங்களாக இருக்கும் பொழுது உங்களை எப்படி நான் மறப்பது?
ஆமா கண்ணே வசந்தரா,
ஆமா, ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஆழம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் சொல்ல பாடல் நூலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
தேனை போல் கொஞ்சம் வார்த்தைகள் போல் பார்க்கும் பாவைகள், கட்டி தேனை போல் கொஞ்சம் வார்த்தைகள், பூவை போல் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
பார்க்கும் பார்வைகள்
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், காதல் வெள்ளம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள் இன்னும் என்னென்ன மண்ணல் லீலைகள்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள் இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள் இன்னும் என்னென்ன மண்ணல் லீலைகள்.
தங்கப்பாவை
வீர சொந்தங்கள் தங்க பாவை அன்பு பரிசு
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போது ஆடலாம் ஆடலாம்.
கட்டுக்காவல்கள்
கட்டுக்காவல்கள் செல்ல கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டுக்காவல்கள்
மயில் பாதி என்னோடு மீதம் உன்னோடு.
மயில் பாதி
அந்த
ஆசை
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போது.
கண்ணே வசந்தரா, நாம் இருவரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம்.
என்னங்க? ஆமா ஆமா.
இந்த நேரத்துல நம்முடைய மக பத்மாவதி எங்க காணோம்?
யார கேட்ட?
நம்முடைய மக பத்மாவதி கேட்டேன்.
யார?
ஏய், நம்முடைய மக பத்மாவதி எங்கடி?
ஏ டாபரே,
அம்மா
ஏ குட்டி,
அம்மா
நீ எங்கடா போன?
நான் அங்கதாம்மா பேனேன், அங்கதாம்மா பேனேன். அப்பா என்னப்பா என்ன ரொம்ப இது பட்டாரா?
நான் எப்படிடா சொல்லுவேன்?
வாயில தான் வயலுது. சாரிம்மா, என்னம்மா பண்ணாரு? பாவம் 4 மாசம் போட்டு வந்தாரு, கும்பிட்டாரா?
இந்த 4 மாசம் மாடா என் கூட பிறந்தவனு
நான் உன்னை வச்சிருந்தேனாமா, பாதுகாத்து பத்திரமாங்க. நீங்க பேசுறேன்.
குட்டி.
அம்மா
இந்த 4 மாசம் அடியோ என்ன பாதுகாத்து வச்சிருந்து எடா பாதுகாவல.
அம்மா அம்மா,
நீ போன நேரம்
ஏமா அந்த அணைய வச்சிட்டாரா?
என்ன கேட்காத கேள்வி
என்ன தேவடியான்னு கேட்டாரா?
டேய்
சாரிங்க, அது ஒரு பேச்சு விடு விடு.
என்ன அப்படி கூட கேட்டலடா.
வேற தேவடியா தேவடியா,
டாபரு டாபரு
டேய் டேய்,
அது வேறங்க, உனக்கு தெரியாது.
எந்த குறைய சொல்ல வேண்டும்.
வாயில வந்தா குறைய சொல்லுமா.
குட்டி,
குட்டி குட்டி நீ என்னையா பால் குத்துக்கிறா? என் டீ குத்தி அப்பத்தங்க தலை சுத்துதுங்க, அது சொன்னங்க. அம்மா
நான் எது சொன்னாலும் தப்பா போதுட்டியோ குட்டி.
அம்மா,
நான் எந்த குறைய சொல்ல வேண்டாம்.
வாயில வந்த குறைய சொல்லுமா.
டாபரு
தேவடியா
ஒரு நாட்டு மண்ணு 4 மாசத்துக்கு அப்புறம் வராரு. வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டு என்ன பண்ற ஏது பண்ற நாட்டு கேட்கல.
கேட்கணும். வேற என்னாச்சா? என்னம்மா என்ன தள்ள வச்சுக்கிறா? மோ ப்ளீஸ் என்னம்மா வச்சுக்கிறா? ஓ வச்சுக்காத. ஓ வச்சுக்க.
உம்மால நீ என்னத்துக்கு வேக மாட்டேங்கிற?
கிறிஸ்டியா
இதுதான்டா பாத்து கிடப்பீங்க. நான்
மாமியார் நான் இல்லையா? என்ன திடீர்னு மாமியார்னு சொல்லிட்டா
அமைதியாரா ஆடையா
போட்டா பின்ன
போட்டா பின்னாடி எங்க இருக்குது கதை கதை குட்டி.
கதை கதைன்னு இருக்கும் இல்லையா? இல்லப்பா கதையா ஹரிச்சந்திரா, வாலி மோட்சம், சம்பூர்ண ராமாயணம், ஆஞ்சநேயர் துயிலு, ஆமா
ஒரு நாட்டு மன்னர் துயிலா? அந்த கதை இல்லடா, அவர் பின்னாடி வந்து பாடு வயிறு.
சீதா துயிலு. எத்தனை கதை சொன்னமா? 6 கதை சொல்லிக்கிற போதுமா?
ஏன் தார துயிலுன்னு சொல்லி விட்டுறதானே.
வேணாம், அதெல்லாம் புது கதை. ஏன்
செல்ல கொஞ்சம் அமைதியா ரெடி செல்லம், கொஞ்ச நேரம் அமைதியா. ஆமாண்டா.
அப்பா அப்பா
டே, ஒரு நாட்டு மன்னன் 4 மாசத்துக்கு அப்புறம் வந்தவனே சாப்பிட்டே கொண்டே என்ன பண்ற எது பண்ற ஒரு வார்த்தை கேட்கணும்.
கேட்கணும்.
ஏன்னா நீ உன் பொண்டாட்டி போன உடனே சாப்பிட்டேன்னு கேட்பே கேட்க மாட்டியா?
கேப்பேன். அவ என்ன முதல்ல கேப்பா, நான் ரெண்டாவது கேப்பேன்.
ஏன்னா நீ கேட்கறனா நீ ஆம்பளை நீ கேட்ப.
ஆமா
அவர் கேட்க மாட்டேங்கிறாரு.
ஏய்
என்ன உங்க அம்மா தாலி அறுப்பேன்.
ஆம்ப அர்த்தரு சுத்தமா எங்க அப்பங்கார எனக்கு பிடிக்கல.
ஐயோ ஐயோ, எப்படி நீ எல்லாம் பூடுவ?
அர்த்தரு வந்தவையோ போவோம்.
நான் என்ன சொல்றேன், வந்த
எங்க அம்மா என்ன 11 மாசம் சுமந்து பெற்றாரு பாரு. ஆமா, ஏன் ஒரு மாசம் துட்டுல எங்க அம்மா தள்ளி வச்சாங்க.
லூசடா நீ. 10 மாசம் தான் எல்லாருமே உங்க அம்மால தள்ளி வச்சிருக்கணும்.
ஏன் எங்க அப்பனை தள்ளி வையா? எங்க தள்ளி ஏத்தின்னு ஆயாவை தள்ளி வச்சுக்கணுமா? சிங்கம் பரம்பரை.
போ, போ, போ. வந்தவனே சாப்பிட்டே ஒரு வார்த்தை கூட கேட்கல.
கேட்கணுமா?
என்ன கேட்காம
அவ்வா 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 அவ்வா
என் பொண்ணு எங்கன்னு கேக்குறாருடா. டாபரு டாபரு.
தேவடியா தேவடியா எஜமா வா எஜமா.
டேய், என்ன?
பிரச்சனை என்னன்னு பார்த்தா பிரச்சனை உன் மேல தங்குது. நீ வந்த உடனே அம்மா கிட்ட பார்த்தா உன் பொண்ணு அம்மா கேட்டாம ஏங்க நீங்க வேற.
ஆமா, என்னுடைய மகளை பத்தி கேட்டேன்.
உங்க பொண்ணுக்கு அம்மாவுக்கு அறவே ஆகல.
ஏன் என்ன ஆச்சு?
உங்க பொண்ணு என்னன்னா கேட்க தெரியுமா?
என்ன கேட்டா?
எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்த தேவடியா ஏன் நீ சும்மா உட்காந்துக்கிற?
உண்மைதானே
போய் தண்ணி எடுத்து தவளை எடுத்து தலைமையில அடிக்குது.
இது கிடையாது.
அது அடிச்சாலும் பாரு, ஒரு நாள் தொடர்பு எடுத்து மூஞ்சி மேல அடிச்சு பெருகிடி பெருகிடி இருந்து. ஏன் அதை கூட விடு. ஒரு நாள் மாடி மேல நின்று 2 பேரும் முடி முடிச்சு சண்டை போட்டுங்கிறாங்க.
போய் விளக்க வேண்டியதானே?
நான் வளர்க்குறான் பண்ண நடுப்புற மாட்டிக்கிறேன்.
ஏன்
வாரம் மாடி பல்லு 3 பேர் உண்டு வரோம். டமால் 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 டமால்.
என்னுடைய மகளுக்கு என்னுடைய மனைவிக்கு என்ன
யாருக்கு அடி பண்ணல? எனக்கு சுத்தமா பண்ணல.
உனக்கு ஏன் படல?
நான் தான் நடுப்புற மாடி மெத்து மெத்துன்னு.
அட பாவி, இந்த சோகத்திலே ஒரு சுகம் கிடைச்சதுன்னு கட்டி பிடிச்சிருக்கு.
சரி சரி பரவாயில்ல, அம்மா கூப்பிட்டு யாரா சமாதானப்படுத்து.
அவ்வா ரொம்ப நேரம் பேசுறாமா.
என் சீமானே பாத்தீங்களா? என் சீமானே
மலவாய தோப்புக்குள்ளே
ஐயப்போ
அவர் எப்ப பேனாரோ? என் சாணியா
இல்லடா, என் பிராணநாதா.
என் பேனா நாதவா?
டேய் பிராணநாதா, டேய்
பேனா நாத.
ஏன்டா அவர் சொல்லி கொடுக்குற அளவுக்கு ஆயிடுற மாமா?
ஐயோ
நான் என்ன சொல்றேன் தெரியுமா? நீ என்ன அடிக்க தந்த எவ்வளவு நேரம் வேணாலும் அடி.
ஐயோ
என்னடா வரியாடா? அப்ப நான் சொல்றது மட்டும் செய்யறியா?
ஆஹா ஆஹா, உங்களுக்கு ஒரு ஆள் மாட்டானா?
ஒரு 50 மினிட்ஸ் கொஞ்சம் அமைதியாரு. அட ஆமா, அட ஆமா, வந்தனா நறுக்கிடுவேன்.
ஏய்
கொஞ்ச நேரம் இரு, வெயிட் பண்ணு.
ஏமா புளிங்கோட்டி கொட்டை எடுப்பியா? எடுப்பியா?
டேய்
எடுத்து புளி மாதிரி கொட்டை.
நீ என்ன அடிக்கிறதா கூட எவ்வளவு நேரம் நீ என்ன அடி, நான் வேணான்னு சொல்ல. நீ எங்க வீட்டுக்கார நீ அடிக்கலாம்.
அப்பா
மாமா, உன் பொண்ணு நேத்தும் தெரியல, முந்தா நேத்தும் தெரியல.
சரி தெல்லுனா விட்டுரு.
என்ன அவ கேக்குறா?
முந்தா நேற்று கைசி, முந்தா நேற்று கைசி. அச்சு அடியிலையா போட்டு பாரு
இல்லடா, அது புளியா பேத்து மேகுதுடா, பேசவே முடியல என்னால.
புளி. அம்மா அதுக்கு தான் அந்த புளி மாயத்தெல்லாம் சாப்பாதுன்னு சொன்னேன். புளி மாயத்தை வர சொல்லி சாப்பிட்டு.
அப்படி அடிக்கிற அடி கூட மருந்து போட்டா ஆறிடும்.
அப்பப்பா
உன் பொண்ணு என்ன அடிக்கிறா ஒதுக்கிற வாங்கிக்கலாம்.
அப்பா அப்பா அப்பா
அவ என்ன கேட்கிற வார்த்தையில என்னால தாங்க முடியல.
அப்பா அப்பா
நேத்தும் தெரியல, முந்தா நேத்தும் தெரியல.
அப்பா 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 அவா அவா அவா.
அவ என்ன கேக்குறா. அப்படி என்ன என்ன கேக்குறா? நீ யாரு?
ஆமா,
நீ எங்க அப்பனுக்கு ரெண்டாவது தடவை தேவடியா?
என்ன அழுகுற?
அது கேட்ட உடனே அம்மா மனசு தாங்க முடியல.
என்ன பண்ணா?
என் பொண்ணு என்ன பார்த்து கேட்டாலே அவங்க ஒரு மாதிரி கவுத்து எடுத்துக்கின்னு தூமாட்டி சாவலான்னு மரத்தை தேடி போனாங்க. எங்கேயுமே மரம் கிடையாது. அவன் வெட்டி எடுத்து முட்டுக்கிறான். சரி பரவாயில்ல தண்டவாளத்தை வந்து சாவலான்னு தண்டவாளத்தை தேடி போனாங்க.
போய் விழுந்தாளா?
எவனோ தண்டவாளத்தை தேடி வெளியே போட்டு முட்டுக்கிறான். சரி பரவாயில்ல இனிமே கந்தல் சேர்த்துன்னு கந்தை தேடி போனாங்க. இந்த நடிகர் வடிவேல் கந்தை தூக்கி போட்டான்.
கிணறு இருந்ததா?
வந்துட்டாங்க. பாவம் அவ்வா அவ்வா அவ்வா
எனக்கு என்ன நீ அடிக்க வேணாம்னு சொல்லு மாமா. உன் பொண்ணுகிட்ட இதுக்கு அப்புறம் என்னால உதவ முடியாது.
அவ்வா
வேணாங்க, வேணாம்.
அப்பா
நான் எங்கடா தொலைச்சு கூட போயிடுறேன், நான் எங்கடா போய் செத்து கூட போயிடுறேன்.
ஆவா அவ்வா
அதனாலதான் கூட ஒரு முடிவை கேட்டு போலான்னு வந்து இப்படி வாங்க.
அம்மா அடிச்சிங்க அடிச்சிங்க
அங்கேயே நின்று கிடக்குறான்.
அடிச்சிங்க.
ஏமா கத்துறது நானு?
டேய் ஏவா
கரெக்டுமா? அப்படியே என் மொண்டாட்டி அடிக்கிற மாதிரியே நீ அடிக்கிறியா?
உனக்கு அப்படிதான் அடிக்கிறாளா?
என் மொண்டாட்டி ஏத்துவா போட்டு பொங்குன்னு
என்னடா நானே வயிற்றுல இருக்கிறேன்.
யா ராவா குடிச்சியா? குடிக்காதீங்க ராவாலாம்.
நான் ரொம்ப குடிக்கிறேன். இந்த அரண்மனை இருந்தா உன் பொண்ணு இருக்கட்டுங்க, இல்லைன்னா நான் இருக்கிறேன். ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிடுன்னு.
எதுவா?
சரிப்பா, அம்மா சொன்னது கேட்டியா?
கேட்டுன்னு தானே.
நீ பொண்ணு போனா பொண்ணு பெத்துக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெத்துக்க முடியுமா?
அடச்சி, பொண்டாட்டி பெத்துக்குவாங்களா?
நான் தப்பா சொன்னேன்?
பொண்டாட்டி கட்டுவாங்களா?
கட்டுவாங்க எந்த ஒன்று தான்.
அடி பாவி, பெண் என்றால் பேய்க்கு மனம் இறங்கணுவாங்க. ஆனா அந்த நாய்க்கு மனம் என்பதே இல்லை. முதல்ல வந்தது தாரம், ரெண்டாவது என்னுடைய மகளுக்கு எனக்கு பாரமா வந்துட்டேன். ஏய், என்னுடைய மக அப்படி உன்னை என்னதான் பண்றா? என்னுடைய மகளை தினம் தினம் கொடுமை செய்து இருக்கிற. என்னுடைய மக ஒவ்வொரு நாளும் அணு அணுவா உங்ககிட்ட சுத்திக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது என்னுடைய மகன் மேல வீண் பழி சொல்றியே, நீ எல்லாம் ஒரு பெண்ணடி. ஏய், என்னுடைய மக அப்படி என்னதான் உன்னை பண்றா? என்னுடைய மகன் இருக்கிறது உனக்கு பிடிக்கலனா எங்கேயாவது ஒரு பாயடைஞ்ச கிணறு ஏரியா குட்டியை பார்த்து ஒரே அடியை தள்ளிட்டு போடி. ஒரே நாள்ல தலைமுறை விட்டு போற.
கோவிந்தா
சீ, நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
இது என்ன வாய்ஸ்? உம்மால நீ ஆடு இப்ப கூதாவ.
யாரு நீ கோவப்படுற மாதிரி பேசுறான்.
ஏண்டா டேய், எங்க வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு போனாரு?
பொண்ணு பிடிக்கலையா கிணற கூட போய் தள்ளிட்டாரு.
இதுக்கு தானே இது என்னெல்லாம் பண்ற பத்தியா நீ? சூப்பரா பண்ண.
சூப்பர்.
இதுக்கு தான் உன்னை வச்சுங்கிறேன். அந்த ஆள் வேலைக்குடா, ஏன் பயப்படுற?
இல்லை பயமாகுது. எப்படி இருக்குமா ஏதா இருக்குமா யாருக்கு தெரியும்?
நல்லா இருக்கும் குட்டி.
நல்லா உம்மா தாலி அரைக்கா நீ கூட வச்சுருவாரு மாதிரி அடிக்கிறா.
அம்மா நான் இருக்கும்போது உனக்கு என்ன?
அது போட்டு தேவடியா ஆச்சுன்னு கை இங்க பாரு ஈட்டிக்கிறா பாரு.
இங்க பாருடா டேய்,
அடிச்சுட்டாலாம் ஐஸ் வைக்கிறான்.
ஐஸ்லாம்.
ஐஸ் என்ன ஐஸ் அதான் சொன்னேன் நான் பொண்ணு பிடிக்கலாம் கிணறா விட்டு போய் தள்ளுன்னு.
எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு? இதுதானே எல்லா சமயம். அந்த என் சக்காதாரி பத்து பொண்ணு எதுனா பழுது கிணறோ குட்டியோ பார்த்தாடுதான் முத வேலை.
மோ எங்கேயா போற? நம்ம நான் தான் இருக்குது.
எங்க?
வா ஒடியா காட்டுறேன். வா.